ஏழை இப்படி சாவடிக்கிய எப்போ ரெட்ரு வீடியோ கண்டிப்பா போட்டுருவோம்ப்பா. ரெட்ரு வீடியோ போடாம இருக்க மாட்டேன். ரெட்ரு வீடியோ பழைய டைப்ல நம்ம ரெட்ரு வீடியோ வரும். என்ன அதுக்குள்ள முதல் இந்த வீடியோ போட்டது அந்த கமாண்டா பாருங்க. ஏ முத்துச்ச முத்து உங்க அப்பா வாயில மீதி அதுல மீதி இதுல மீதின்ட்டு எப்போ யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு என்ன கமாண்டு. சே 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 இம்ம பாருங்க, இம்ம கமாண்ட படி வீடியோ போட. அதான் இந்த ரெண்டு போக்காலம் பண்ணி சொல்லிட்டு கமாண்ட படி வீடியோ போடும் வா வான்னு சொல்லிட்டு இந்த போக்காலமா ஒரு அசைய முண்டானுவோம். ஆ நீ அவனையும் கிளிங்க, என்ன மட்டும் கிளிக்காதீங்க. என்ன அவன் தான் அங்க கூட்டு போய் இங்க கூட்டு போயிடுறானு, அவனும் மேல கிளிங்க நீங்க. ஆ நண்பர்களே, இன்னைக்கு என்னன்னாச்சுன்னா இன்னைக்கு பன்னிரெண்டரை மணிக்கு டாப் குக்கு டூ குக்கு இந்த நிகழ்ச்சி வந்து சன் டிவில வருது பாத்துருங்க. அதுல வந்து எல்லாருமே பாருங்க. என்ன மகளே?
பாருங்க நண்பர்களே, எங்க அப்பா நடிச்சிருப்பாங்க.
இல்ல நீ பேசுறது எனக்கே கேட்கல, அவங்க எப்படி கேட்க?
சரி, first
இல்ல இல்ல சொல்லு. ஆ
சரி, எங்க அப்பா நடிச்சிருக்காங்க டாப்பு குக்கு.
எல்லாம் பாருங்க. ஏன்னா இந்த இன்னைக்கு வந்து பன்னிரெண்டரைக்கு சன் டிவில டாப் குக்கு டூப்புக்கு ஒரு நிகழ்ச்சி வரும், பாருங்க. நான் இது பண்ணி நடிச்சிருக்கேன். ஏன்னா எல்லாருமே அந்த நிகழ்ச்சியை பாருங்க, சூப்பரா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும். ஓகே.